கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பனிரெண்டாம் நாளிலே பிரிவினை ஆவிகள் கட்டப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். அதற்கான ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். இருந்த இடங்களில நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவு வேளைக்காக உமக்கு நன்றிப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்துலப்பா உம்முடைய உபதேசத்துக்கு விரோதமாக எவ்வளவோ பிரிவினைகள் காணப்படுகிறது. இந்த வேளையில இயேசுவின் நாமத்தினால எல்லா பிரிவினைகளையும் நாங்கள் அகற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீ பூலோகத்திலே கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில கட்டப்பட்டிருக்கும். நீ பூலோகத்துல கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோக ராஜ்யத்துல கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில எங்க தேசத்துல அநேக ஆண்டவரே பிரிவினைகள் காணப்படுகிறதுப்பா. உமது வேதத்திற்கு மாறாக ஆண்டவரே அநேக கணவன் மனைவிகள் ஆண்டவரே பிரிந்திருக்கிறதை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. ஆண்டவரே, பிரிந்திருப்பது உம்முடைய சித்தம் அல்ல ஆண்டவரே. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதவசனம் சொல்லுகிறதுப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த வேளையில யாரெல்லாம் பிரிந்திருக்கிறாங்களோ கர்த்தர் அவர்களை நீர் இணைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையே பிரிவினைகள் காணப்படுகிறதுப்பா. தகப்பனே, இந்த இரவு வேளையில கர்த்தர் ஆண்டவர் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீர் இணைக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பிரிவினை பிரிவினையின் ஆவிகள் ஆண்டவரே அப்பா எங்கள் தேசத்தை விட்டு அகலும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு இருதயத்துல ஊற்றப்படும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக சகோதரர்களுக்குள்ளே சகோதரிகளுக்குள்ளே ஆண்டவரே சபைக்கு இடையே விசுவாசிகளுக்கு இடையே ஆண்டவரே பிரிவினைகள் காணப்படுகிறது. என் தகப்பனே, இந்த வேளையில ஏசப்பா எல்லா பிரிவினைகளையும் கர்த்தர் நீங்க நீக்கி போடும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. ஒற்றுமையாய் வாழ்வதே உம்முடைய விருப்பம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த வேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆண்டவரே தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா பிரிவினைகளையும் கர்த்தர் நீர் அகற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே, எங்கெல்லாம் பிரிவினை இருக்கிறதோ அங்கெல்லாம் சமாதானத்தின் தேவன் நீர் கடந்து செல்வீராக. உங்களால மட்டும்தான்ப்பா ஆண்டவரே இந்த பிரிவினையை ஆண்டவரே மாற்ற முடியும். ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைகள் எவ்வளவு அருமையானவைகள் அப்பா. இந்த ஆண்டவரே வேலையில என் தேவனே எத்தனையோ குடும்பங்கள் அப்பா பிரிந்து நாட்கணக்காய் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் ஆண்டவரே மன உளைச்சல்ல இருக்கிறத கர்த்தர் அறிந்திருக்கிறீர். இந்த இரவு வேளையில ஒரு அற்புதம் செய்யுங்க இயேசுவின் நாமத்தினால. பிரிவினை ஆவியை நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. என் தேவன் நீர் ஜெயம் எடுப்பீராக. ஜெயம் கொடுக்கிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, யார் யாரெல்லாம் ஆண்டவரே எந்த காரியத்தின் நிமித்தம் பிரிந்திருக்கிறார்களோ கர்த்தர் அவங்க ஆண்டவரே வாழ்க்கையில நீர் குறுக்கிடுவீராக. எல்லா பிரிவினைகளையும் கர்த்தர் நீக்கி போடுவீராக. நீங்க சமாதான காரணர் அப்பா. கல்வாரி சிலுவையில ஆண்டவரே அப்பா நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உண்மையில் விழுந்ததுப்பா. இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா எல்லா பிரிவினைகளையும் அகற்றி போடுங்க. துதிகன மகிமை உமக்கு மட்டும் செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.